அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு, அதாவது இந்த 2023ஆம் ஆண்டின் கடைசி வாரமான டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் முடிவுக்கு வரப்போகும் பரதேச யோகம், நல்ல காலம் பிறக்கக்கூடிய தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் சுக்கிரனும், புதன் வக்ரகதியிலும், தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. அவர் உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கடன் சுமைகளும் குறைய இருக்குது. அதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால திருமணமாகி குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்யுதுங்க. தொழில் வியாபாரங்கள் செழிப்பை தருங்க. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பலம் பெற்று இருப்பதால் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடைபெறுங்க. ராசினியர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க. புதிய முதலீடுகள் வருங்க. அதே மாதிரி குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதாலும் அவர் 5ஆம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குது. எடுத்த காரியங்கள் நிறைவேறுங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாரு. அவரால் பல நன்மைகள் உங்களுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே மாதிரி அஷ்டம ராசி என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் சனி தொடர்கிறாருங்க. ராசிநாதன் புதனும் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. அதனால் வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த விரய செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்துல நன்மையும் மன நிம்மதியும் ஏற்பட இருக்குது. பலருக்கு சிறு அளவில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு என்ற பட்சத்துல உங்களுக்கு தேவையான அளவிற்கு மட்டுமே கடன் வாங்குவது மிக மிக நல்லதுங்க. அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாங்க. இதனால் பெரிய சிக்கல்கள்ல நீங்கள் சிக்கிக் கொள்ளுவீங்க. அதே மாதிரி மிதுன ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை பாதிக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதம், கணவன் மனைவியிடையே அந்யோன்ய குறைவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. திருமண முயற்சிகளுக்கு மேற்கொண்டு வரும் மிதுன ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குங்க. இருந்தாலும் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி இத்தகைய கிரக நிலைகளின்படி சனி பகவான் அஷ்டம ராசியில் இருப்பினும் பாக்கியஸ்தானமும் அவரது ஆட்சி வீடானதுமான கும்பத்தில் சஞ்சரிப்பதால உடல் நலனை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. கேதுவினுடைய நிலையினார் உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் வாக்குவாதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால் ஏற்பட்டுள்ள அஷ்டம சஞ்சார தோஷம் சற்று குறைய ஆரம்பித்திருப்பது அனுகூலமான ஒரு கிரக நிலையாகுங்க. அலுவலகத்தில் நிலவிய கெடுபிடிகள் குறைய இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றமும் ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்கள் ஒருவரால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. சனி பகவானால் ஏற்பட்ட தோஷம் சிறிதுதான் குறைந்திருக்குதுங்க. அதனால் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரிடமும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. சிலர் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடுங்க. பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. அதே மாதிரி காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்படியாக வர்த்தகம் அபிவிருத்தி அடையுங்க. போட்டிகள் குறைய இருக்குது. சந்தை நிலவரம் அனுகூலமாக மாறுவதை அனுபவத்தில் உங்களால பார்க்க முடியுங்க. புதிய வியாபார துறைகள்ல அளவோடு முதலீடு செய்யலாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி வர்த்தக நிறுவனங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் ஒரே சீராக நீடிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார ரீதியான அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் அரசாங்க உதவியும் கிடைப்பதால எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குது.
திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நிதி உதவியும் கிடைக்க இருக்குதுங்க. திருமணமான நடிகர்களுடைய குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின்படி மிகவும் சாதாரணமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கல்வி முன்னேற்றம் நீடிக்குதுங்க. ஆசிரியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சக மாணவர்கள் சிலருடன் வாக்குவாதம் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் தவிர்க்க முயற்சி செய்யுங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு சக்தியும் திருப்திகரமாக இருக்குங்க. இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே சாதகமான ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் பட இருக்கு என்று பார்க்கும்போது அடிப்படை விவசாய வசதிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இரண்டாம் தேதிக்கு பிறகு கால்நடைகளுடைய பராமரிப்பில் பின்னடைவு ஏற்பட்டாலும் இலவச மருத்துவம் கிடைப்பதால் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க இருக்குது. எதிர்பாராத அதிக மழையினால் பயிர்கள் பாதிப்புக்குள்ளான நிலையில உங்களுடைய பயிர்களுக்கு தேவையான இழப்பீடுகளும் கிடைப்பது மன ஆறுதலை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெருமனையான பிரதான கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால குடும்பத்தை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளும் கவலை அளித்து கவலைப்பட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் சற்று பலம் குறைந்து 6ஆம் இடத்தில் வக்ரமாகி இருக்கிறாருங்க. இதனால் நரம்பு தளர்ச்சி நோய் உள்ளவர்கள் சற்று பாதிப்பு அதிகமாக உள்ளதால் மருத்துவ ஆலோசனை உடனடியாக செய்து கொள்வது நல்லதுங்க. ஞாபக மறதி நோய் அதிகமாகலாங்க. சோம்பல் அதிகரிக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகளும் அலைச்சலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மண்ணகலில் 5 நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.